அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில் யுஜிசி நெட் பாடத்திட்டத்தில் அலகு மூன்றில் நம்ம இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில் தொடர்ச்சியாக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு திருக்குறள் உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில தான் இன்றைய காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் உரையாசிரியர்கள் முதல்ல இடம்பெறக்கூடிய நபர் யாருன்னா மணக்குடவர், கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இரண்டாவது நபர் காளிங்கர், கிபி பத்தாம் நூற்றாண்டிலும் பதிமூணாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்டு வாழ்ந்தவர். பரிதியார், இவரும் கிபி பத்திலிருந்து பதிமூன்று. பரிபெருமாள், அவருமே பத்தாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்டவர். பரிமேல் அழகர் கிபி பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். காரி ரத்தின கவிராயர் கிபி பதினாறாம் நூற்றாண்டு. சுகாத்தியர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதுல திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. திருக்குறள் வி முனுசாமி இல்லை திருக்குறளாளர் வி முனுசாமின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு உரை எழுதியிருக்காரு. திருவிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு. மு வரதராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. புலவர் ஆமு குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. கிவா ஜெகநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ரா நா கல்யாண சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதியிருக்கிறாரு. பாரதிதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் குயில் இதழில் அவர் வந்து வெளியிட்டிருந்திருக்காரு. கி ஆ பெ விஸ்வநாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் உரை எழுதியிருக்கிறாரு. மயிலை சிவமுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. வைமு கோபால கிருஷ்ணமாச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஞா தேவநேய பாவாணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. டாக்டர் தே ஆண்டியப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உரை எழுதியிருக்கிறாரு. ச தண்டபாணி தேசிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு. சாமி சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. கூசா ஆனந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு.
கவிரத்தின நலங்கிள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, வாசுப மாணிக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு, ஜனகா சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எழுதியிருக்கிறாரு. சாலமன் பாப்பையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு, மு கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, ஈரா சாரங்கபாணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு எழுதியிருக்காரு. தமிழண்ணல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு, ஆரூர் தாஸ் இரண்டாயிரமாம் ஆண்டு, ஆமாசாமி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு, குன்றக்குடி அடிகளார் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, காப்பா அரவாணன் இரண்டாயிரத்தி ஆறு, சி லக்குவனார் இரண்டாயிரத்தி பத்து, கா சுப்பிரமணியம் பிள்ளை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, வைரமுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுசாக உரை எழுதியிருக்கிறாரு. அது தவிர்த்து நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அவங்க எந்த ஆண்டு உரை எழுதுனாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. செகவீர பாண்டியன், புலவர் குழந்தை, புலவர் அரசுமணி, ஜி வரதராஜன், சுஜாதா, ஈரா இளங்குமரனார், வைகை செல்வன், அர வெங்கடாச்சலம், ஐயன் பெருமாள் கோனார், புலவர் நன்னன், பூவை அரவிந்தன், இப்படி பல பேர் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறாங்க. நம்ம அடுத்த பதிவுகளில் திருக்குறளுக்கு உரை எழுதிய பழமையான உரையாசிரியர்கள் குறித்த பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் திருக்குறளுக்கு உரை எழுதுன ஒரு முக்கியமான இடம் பிடித்த ஒரு ஐம்பது பேர்களை மட்டும்தான் நம்ம பார்த்தோம். இதோட அந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ள த பயனுள்ள வகையில் இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. ஹலோ.